கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள ஜெம் மருத்துவமனையில் தமிழகத்தில் முதல் முறையாக வயிறு மற்றும் பெருங்குடல் புற்றுநோய்களுக்கு செயற்கை நுண்ணறிவு திறன் கொண்ட எண்டோஸ்கோபி சிகிச்சையை அறிமுகம் செய்யப்பட்டது. கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள ஜெம் மருத்துவமனையில் பியூ ஜிபிலியம் இந்தியா என்னும் நிறுவனத்துடன் கைகோர்த்து இரைப்பை குடல் பகுதியில் ஏற்படக்கூடிய புற்றுநோய்களை முன்கூட்டியே கண்டறிய உதவும் அதிநவீன கருவியான CATI artificial intelligence என்னும் சாதனத்தை தமிழகத்தில் முதல் முறையாக இன்று அறிமுகம் செய்தது. இந்த கருவியை ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பழனிவேல், ஜெம் மருத்துவமனையின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் பிரவீன்ராஜ் மற்றும் தலைமை இயக்க அதிகாரி டாக்டர் பார்த்தசாரதி ஆகியோர் அறிமுகம் செய்து வைத்தனர். இன்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ள இந்த சாதனம் கோவை மருத்துவத்துறை அரங்கில் ஒரு முக்கிய மைல்கல்லாக அமையும் என்று கருதப்படும் நிலையில் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பழனிவேல் கூறியதாவது: கடந்த 10 ஆண்டுகளில் வயிற்று புற்றுநோய் ஏற்படுவது என்பது பல மேற்கத்திய நாடுகளை காட்டிலும் இந்தியாவில் அதிகமாக உள்ளது. இப்படிப்பட்ட சூழலில் இதுபோன்ற ஆபத்தான நோய்களை முன்கூட்டியே கண்டறிவது என்பது மிகவும் அவசியமானது. இதற்கு ஜெம் மருத்துவமனையில் அறிமுகப்படுத்தப்பட்டு இருக்கக்கூடிய இக்கருவி மிகவும் பயனுள்ளதாக அமையும். ஒருவரின் உடலில் கட்டி என்பது பெருங்குடல் பகுதியில் இருந்தாலும் வயிற்று பகுதியில் இருந்தாலும் அதை ஆய்வு செய்கையில் இந்த சாதனம் அதிநவீன செயற்கை நுண்ணறிவு தகவல்களை வழங்கி அந்த கட்டிகளின் தன்மை என்னவென்று மிக தெளிவாக வெளிப்படுத்தும். நோய்களை கண்டறிய முன்னெடுக்கப்படும் ஆய்வுகளை மிகவும் துல்லியமாகவும் விரைவாகவும் செய்ய இந்த சாதனம் உதவிகரமாக இருக்கும் என்பதால் இதன் மூலம் சிகிச்சைகளை மருத்துவர்கள் விரைந்து துவங்கவும் அது வெற்றிகரமாக முடியும் நல்ல வாய்ப்பாகவும் உள்ளது. இப்படிப்பட்ட ஒரு கருவியை மக்கள் நலனுக்காக அறிமுகம் செய்வதில் ஜெம் மருத்துவமனை மகிழ்ச்சி அடைகிறது என்று தெரிவித்தார்.
ஜெம் மருத்துவமனை மெடிக்கல் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி சார்பாக இன்று நவீன எண்டோஸ்கோபி கருவி, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கூடிய கேரக்டரைஸ் பண்ணக்கூடிய எண்டோஸ்கோபி தமிழகத்தில் முதல் முறையாக ஜெம் மருத்துவமனை இன்று அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. உணவு குழாய் இரைப்பை மற்றும் பெருங்குடல் சார்ந்த ஜீரண மண்டலத்துக்குள்ள அனைத்து நோய்களை கண்டுபிடிப்பது மட்டுமல்லாமல் அதனுடைய மாற்றங்களாகி பிற்காலத்தில் கேன்சர் வரக்கூடிய தன்மையை உள்ளது கூட கண்டுபிடிக்கிற அளவுக்கு இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுடைய எண்டோஸ்கோபி மிகவும் பயன்படக்கூடியது. அந்த வகையில் இது தமிழகத்தில் முதல் முறையாக இன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாம் வரக்கூடிய நோய்களை எல்லாம் முன்கூட்டியே கண்டுபிடிக்கிறதுனால கேன்சர் டெவலப்மெண்ட்டை தடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. கேரளா, தமிழ, கோயம்புத்தூர், ஈரோடு அண்டு திருப்பூர் இந்த ஏரியாவில் தான் இன்றைக்கி வந்து உணவு குழாய் இரைப்பை சம்பந்தமான புற்றுநோய்கள் ஆண்களிடையே மிகவும் அதிகமாக காணப்படுகிறது. பெண்களில் கூட மார்பகத்துக்கு அடுத்த மற்ற உணவு குழாய் வரக்கூடிய புற்றுநோய்கள் எல்லாமே பெண்களையும் கூட அதிகமாக பாதிக்கிறது. இந்த வகையில் இதனுடைய கருவி பொதுமக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும்.
சார், கடந்த முறை இந்த VR virtual reality ஒரு சிகிச்சை இது பண்ணியிருந்தீங்க. இந்த தடவை இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எண்டோஸ்கோபி இது பண்ணுறதுக்கு பண்ணிருக்கீங்க. இந்த தொழில்நுட்பங்கள்லாம் எந்த அளவுக்கு உதவிகரமாக இருக்கும்? அது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ரேட் கொடுக்கும்?
சாதாரணமாக நம்முடைய கண்களில் வந்து ஒரு கேன்சர் எல்லாமே உணவு குழாயில், இரைப்பையில், மலக்குடலில் எதில் வந்தாலுமே மியூக்கோசாங்கிற உள்பகுதியில் தான் வரும். அந்த வரக்கூடியது முதல்ல வந்து செல்கள் ஆரம்பித்து மாத கணக்கில், வருடக்கணக்கில் தான் புற்றுநோயாக மாறக்கூடிய தன்மை இருக்குது. அதனுடைய டிஷ்யூஸை டயக்னோஸ் பண்ணுறதுக்கு இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால முடியும். இப்போ கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான எண்டோஸ்கோப்பினுடைய டேட்டாவிலையும் கலெக்ட் பண்ணி அதில் இருக்கிறதுனால ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மொமெண்ட் எண்டோஸ்கோப் ஒருத்தர் பண்ண உடனே அதனுடைய துல்லியமாக ரிப்போர்ட் கொடுக்கும். அது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சர்ஜன் ப்ராப்பராக எவாலுவேட் பண்ணுறது மூலம் கிட்டத்தட்ட 100க்கு 100 டயக்னோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இதில் மிகவும் அதிகமாக இருக்கும்.